So journey explorer தான்.
கடை நேம் வாயில வந்தா தான் சொல்ல முடியும். சொல்லு.
Dine with mom.
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
டைம் பாம்பா?
டைம் பாம் கிடையாதுல, dine with mom. இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காமராஜ் காலேஜ் ரோட்டில் dine with mom அப்படின்னு, பாம் கிடையாது மாம்
மாம்
ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நம்ம காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது.
போற வழியில
அதாவது தெரிலனா அட்ரஸ் கொடுக்குறோம், மேலே இருக்கும், மேலே போர்டு, கடை நம்பர் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கோம்னா சாப்பிட்றது
சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். வேற எதுக்கு வந்திருப்போம்? சாப்பிட்றதுதான் வந்திருக்கோம்.
தெரிஞ்சது தானே. வேற வேற விட்டா நம்மளுக்கு எங்கே இருக்கு, எங்கே போவோம்,
வேற என்ன, வேற என்ன உனக்கு
ஹலோ.
வேற என்ன தெரியும்?
வேற எங்கே போவோம், வேற எங்கேயும் போக முடியாது.
இப்படிதான் சார் அடிக்கடி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தப்பிச்சு ஓடி இங்க வந்துருவா.
என்ன கேட்டா
உலகமே பார்க்கும் உங்களை. ஆ
உலகமே பார்த்து ஆராளி பண்ண உங்களை.
அவர் கண்ண பாரியா, அவர் கலர பாரியா.
ரொம்ப
பேண்ட் வேற உறிஞ்சிட்டே இருக்கு, பேண்ட் வேற வாங்க சீக்கிரமா உள்ள போவோம்.
ரெண்டு உறிஞ்சு உறிஞ்சு விட்டுருணும் இருக்க மாட்டோம்.
பேண்ட் வேற ஒளிஞ்சிட்டே இருக்கு, முழுசா வர எடுக்கலே உள்ள போயிடும்.
ஓனர் எல்லாம் இருக்கணும்.
சரி, இப்போ நம்ம உள்ள வந்தாச்சு. கடையை பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு.
எல்லாம் சோப்பு சோப்பா இருக்கு.
சரியா? சோப்பு சப்பா தேவையில்லை, சோப்பு சப்பா இருக்குல்ல.
எங்களுக்கு தெரியும், நீ மூடு.
அவசரத்துல பெல்ட் போடாம வந்துட்டானே. நானும் அப்பப்போ தூக்கி தூக்கி சொறி விட்டுட்டு தான் இருக்கேன், புரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
உன எல்லாமே எல்லாமே சொருவி சொருவி இருக்கு.
அவ்வளோத்துக்கு உடம்பு குறைஞ்சிட்டுப்பா எனக்கு. சாப்பாடு ஒழுங்கா சாப்பாடு கிடையாது.
யாரு வீடியோ பிடிக்கிறன்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா கடையிலும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
ஆகா ஏசி போட்டிருக்காங்க. கிளு கிளு.
ஏசி போட்டு இங்கே பாரு, எனக்கு இங்கே வேக்குது. என்ன செய்ய, உச்சம் ஜாஸ்தி எனக்கு.
அதுல தண்ணி தண்ணி துவைச்சிருக்கான்.
உச்சம் நாளை எங்கே இருக்க வேண்டியது தெரியுமால?
ஐயா
ஃப்ளைட்ல இருக்கிறவனா
பிளேட்ல இப்போ நான்லாம் வந்து அந்த அது என்னது கொடைக்கானல், அது என்ன, அது ஏதோ ஒரு ஐஸாக இருக்கும்ல, அது என்ன ஊரில் அந்த இவன் ஃப்ரீசர் கிடையாதுல்ல, அலையாராந்து கிடையாது.
ஃப்ரீசர்.
இந்த இப்போ கூட ஒரு என்னது குத்தவசனமா, உத்தை பிரசனம், உத்தரை பிரசனம் தானே, உத்தை பிரசனம் எனக்கே தெரியல.
உத்தர வசனம், உத்தர வசனம் எனக்கே தெரியும்.
உத்தை பிரதேசம்
சரி, இவன் ரொம்ப நேரம் பேசுவான், எனக்கு கால் வலி, எனக்கு கால் வலிக்கு.
அவனே தப்பா தான் சொல்றான்.
சொல்லுங்க.
சரி, இப்போ நம்ம ஃபுட்டு வரட்டும். சரியா, வந்து சாப்பிடுவோம்.
அதை நாங்க சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு டேஸ்ட்டை ஃபஸ்ட்டு சொல்லணும், புரியுதா எப்படி இருக்குன்னு.
வீட்டுல போய்
அப்படின்னு நாங்கள் போகிற கடையிலே நாங்கள் வந்து உண்மையான மனசார சொல்கிறோம், போகிற கடையில் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் வந்து இது வரைக்கும் போய் சொன்னதே கிடையாதுப்பா.
உண்மையே சொல்லு.
சொல்றேன், இப்படி வாயேன்.
சொல்லு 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 சொல்லு.
போமா வீட்டுக்கு
எங்க போமா? போமா. ரைட் காய்ஸ், பாப்போம்.
வந்ததுக்கு வீடியோவே எடுக்கல, பாப்புமாவா.
வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுல சாம்பார் சாப்பாடு இருக்கு, வீட்டுல போய் சாம்பார் சாப்பாடு சாப்பிடுவோம்.
சரி, நம்ம சாப்பிட்டா போய் சாப்பாடு சாப்பிடுன்னு வீட்டில் வச்சு சாப்பிடு.
வணக்கம். நம்ம ரைஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். சோறு வேணுமா?
என்னடா என்னடா
இது வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். பொடி பொடிசா அழகான ஒரு ரைஸ்.
பார்க்கலாம். நான் சாஸ் போத்தணும்ல எப்பவும்.
இது வந்து என்னன்னா பாபிக்யூ நினைக்கிறேன்.
இது பாபிக்யூ. பாபிக்யூ ரைஸ் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்ப்போம்.
சரி
என்ன சரி கைஸ்,
சரி ஓகே. இப்போ வந்து நம்ம சைனீஸ் முறையில ஸ்பூனால சாப்பிட்டு பார்க்க போறோம்.
சைனீஸ்லயே ஸ்பூனால சாப்பிடுவாங்களா?
ஆமா,
வெளிநாட்டுலயும் சாப்பிடுவாங்க.
இவங்க என்ன ரகம்னே தெரியலையே.
அதே சாவ். அடுத்தது வந்து விட்டது. இல்ல பாருல சுட்ட சிக்கன்ல பாருங்க, சுட்ட
இது கூட மிக்ஸ் பண்ணி பாரு, சூப்பரா இருக்கும்.
அதான் சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு.
இது
அடுத்தது என்னன்னா வைங்கன்னா இந்த சுட்ட சிக்கன்.
சுட்ட சிக்கன்
ஆக்சுவலி இந்த பாபிக்கு வேற லெவல்ல இருக்கு. அதாவது இது ஒரு கடி கடி பார்ப்போம்.
நல்லா இருக்கு, நல்லா குக்கா இருக்கு, குக்கிங் நல்லா இருக்கு, குக்கிங் நல்லா இருக்கு.
ஓ, இது வேற லெவல்ல இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணிக்க, இந்த ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. அடுத்தது வந்து இந்த சிக்கனை ட்ரை பண்ணி பார்த்துறோம். பேர் தெரியுமா?
தெரியாது.
பொட்ட போற இப்ப பாரு,
இப்போ வந்து இந்த சிக்கனை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இங்க பாரு, இங்க என்ன தெரியும்?
திங்கலே தெரியா? அதை மட்டும் இருக்கு.
அல்டிமேட்.
ஆக்சுவலி வந்து சிக்கன் ஐட்டத்திலே வந்து நிறைய இருக்கு கைஸ். ஷவர்மா.
எந்த கடையிலுமே டேஸ்ட் பண்ணதில்ல.
ஆமா, இது மாதிரி ஷவர்மா வந்து எங்கேயுமே வந்து ட்ரை பண்ணது கிடையாது.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
ஓப்பன் பண்ணல அந்த பக்கம் தின்னுக்கிட்டே இருக்கீல வந்ததுல இருந்து
நான் சாப்பிட்டேன்.
தின்னுக்கிட்டே தான் இருக்கேன். ஒன்றும் பேசுற மாதிரி தெரியல.
ஓப்பன் பண்றது தான் நீ இருக்கீல.
வா இந்தாடா ஷவர்மா தின்னு எவ்வளோ நாள் ஆகுது?
எதுக்கு? காசு இல்லையா? காசு இல்லையா? பைசா இல்லையா?
ஏன் அப்படியே திங்கிறதான் ஸ்டைலு, கட் பண்ணி திங்கிறது ஸ்டைல் கிடையாது.
ஏன் பெரிய வாஜ்.
வா சரி பாரு, வேற லெவலில் இருக்கு. ஷவர்மா சூப்பராக இருக்கு. இங்கே டபக்குன்னு வந்துட்டு அடுத்தது வந்து சிக்கன் அப்பையில இருந்து காத்துட்டே இருக்கு. சாப்பிடுவானுங்களா சாப்பிடுவானுங்களா சாப்பிடுவானுங்களா?
நக்கல் பண்ணாம சாக்கடை குத்தி.
குஷியா இருங்க. ஆஹா, மைனஸ் சூப்பரா இருக்க.
ம் மைனஸ் பைத்தியம் தானே நீ?
வா, ஆஹா, இவ்வளவு நாள் ஏன் கண்ணில் படாம இருந்திருக்கப்பா.
ஓ,
வேற வேற ஏதோ இருக்கா?
இதுதான் என்ன சொல்லல பண்ணியாச்சு.
கையை கொடுங்க தானே.
கைய நீ திங்கிறது தான் கேட்க நினைச்சேன்.
நம்ம எல்லாத்தையுமே சாப்பிட்டாச்சு. உண்மையிலே வந்து வேற லெவலு. சிக்கனுமே வந்து எத்தனை ஐட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம வந்து இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம்.
சந்திக்கிறோம், பார்க்கலாம்.
சரியா?
Journey Explorer. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா இல்லை ஸ்டார்டிங்
எத்தனை நேரம் தான் சொல்லுவேன் ஸ்டார்டிங் முடி. இப்ப சாப்பிட்டு வந்தாச்சு.
அவனை கொல்லுங்க சார், நல்லா மிதிச்சு அவனைய காலையில போட்டு வெட்டுங்க.
அதுக்கப்புறம்
நாங்கள் வந்து சாப்பிட்டு நாங்கள் வெளியே வந்தாச்சு. ஆனால் வேற லெவல் இல்லை, நல்லா இருந்தது.
நல்லா
ஃபுட்டு வந்து தரமான ஒரு ஃபுட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, சிக்கன்லேயே வந்து நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. அதான் வந்து வெரைட்டி எல்லாம்
வெரைட்டின்னு சொல்லு, ஐட்டம் சொல்ற. ஐட்டம்னா பாலத்துக்குள்ள நிக்கும்ல.
மன்னிச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க.
நீ தப்பா எடுத்தீங்கன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. ஆமா, எல்லாம் ரெண்டுமே ஒண்ணுதான்.
வெரைட்டின்னு சொல்லு, அது சைடிஷ்னு சொல்லலாம்.
என்ன என்ன ஐட்டங்களோ கேள்விப்பட்டிருக்கியா?
அந்த பாலத்துக்குள்ள அது பாலத்துக்குள்ள நிக்கும்.
அதானே பாட்டு கேள்விப்பட்டிருக்கீல்ல, வடிவேல் பாடுவானா?
ஆமா.
அது அந்த இது இந்த இது ஒண்ணுதான். நீ தப்பா எடுத்தீங்கன்னா தப்பு, சரியா எடுத்தீங்கன்னா சவறு. சரி சரி சரி, இதோட நம்ம வந்து வீடியோ முடிப்போம்.
சவரா
இதுக்கு மேலே பேச முடியல. நல்ல ஒரு சாப்பாடு. நீங்கள் வந்து அட்ரஸ் வந்து தெரியலன்னா நீங்கள் வந்து கீழே வந்து கொடுக்குறோம், வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு நிமிஷம்,
இல்லையா இந்த வீடியோ எடுக்கிறோன்னா அவ்வளோ பேரும் வந்து என்ன சேனல் என்ன சேனல் என்ன சேனல் கேட்காங்களே தவிர,
சப்ஸ்கிரைப் பண்ண முடியாங்களே.
ஆமாம், நீங்களும் அந்த மாதிரி இருக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணு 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 பண்ணு.
இதோட நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏதாவது சொல்லு, வாயை வாயை ஓப்பன் பண்ணி ஏதாவது பேசுறியா?
ஹவுஸ்ஃபுல். கொட்டாய் வந்தா கொஞ்சம் தூக்கம் வருது. சாப்பிட்டாச்சா வயிறு ஃபுல்லா.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும்.